இந்த வாய்ப்பை இதை வழங்கிய ஐயா Arivu Chamoogam அவர்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த பட்டியலின இந்த இதில் வந்து 2009 வந்து ஜஸ்டிஸ் ஜனார்தனன் அவர் தலைமையில் ஒரு குழு அமைச்சு இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் செஞ்சது எல்லாருக்கும் தெரியும். இப்போ நம்ம தமிழ்நாட்டிலே வந்து பட்டியல் இனத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு பெரும்பான்மையான பறையர் மக்களும் தேவேந்திர குல வேளாளர்களும் இருக்காங்க. அதுக்கடுத்து அருந்ததியர்கள் இருக்காங்க. அருந்ததியர்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட மைனாரிட்டியாக இருக்கும் பொழுது இது வந்து 2005லேருந்தே ஒரு ப்ராசஸ் அவங்க ஸ்டார்ட் பண்ணி 2009ல ஒரு அரசுக்கு ஒரு அழுத்தம் ஏற்படுத்தி ஒரு அரசு வந்து ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் ஒரு ஆணையம் உருவாக்கி ஒரு செய்யறது ஒரு சின்ன காரியம் இல்லை, அது வந்து ஒரு மிகப்பெரிய காரியத்தை 2009லேயே நம்ம செஞ்சுருக்காங்க. ஆனாலும் அதை நம்ம அக்செப்ட் பண்ணிட்டு இப்போ இந்த ஜட்ஜ்மெண்ட் வந்ததுக்கு அப்புறம் நம்ம வீரியமா இன்னும் செயல்படணும்னு நான் நினைக்கிறேன். இதுல ஒரு சில உதாரணங்கள் நான் சொல்ல விரும்புறேன். அந்த ஜனார்தனன் கமிட்டி ஒரு அந்த ரிப்போர்ட்ல ஏன் நாங்க கொடுக்குறோம் அப்படின்னு பல வேற ஜஸ்டிஃபிகேஷன் வச்சிருக்காங்க. அதுக்கு வந்து ABCD அந்த அரசு ஊழியர்கள் உள்ள ABCD கேட்டகரியை மட்டும் எடுத்துக்கிட்டு அதுல சி கேட்டகரி டி கேட்டகரியில மட்டும் அருந்ததியர்கள் வந்து அதிகமா இருக்காங்க, மற்றவங்க கம்மியா இருக்காங்க அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை மட்டும் வச்சு இந்த உள் ஒதுக்கீடுக்கு அவங்க ஜஸ்டிஃபிகேஷன் கொடுக்குறாங்க. ஆனா அந்த ஜஸ்டிஃபிகேஷன் சரியா, அந்த ரிப்போர்ட்டை நம்ம படிக்க முடியுதா அப்படின்னு கேட்டா இல்லை. ஏன்னா அந்த ஜனார்தன் கமிட்டி ரிப்போர்ட் வந்து பொது வெளியில இல்லை. ஆனா அதுக்கு பிறகு வந்த நிறைய கமிட்டிஸோட ரிப்போர்ட் பொது வெளியில இருக்கு. ஒரு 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 வேலையை ஒரு அரசு செஞ்சு அதை வந்து இம்ப்ளிமெண்ட்டும் பண்ணி இவ்வளவு நாள் ரன் ஆயிட்டு இருக்கு. ஆனா அந்த நீதிபதியோட ரிப்போர்ட் பொது வெளியில இருக்கானா இல்லை. அதோட ரிப்போர்ட்டை நம்ம கேதர் பண்ணும் பொழுது தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து உச்ச நீதிமன்றத்தில் அப்பீல் போகுது. அப்பீல் போறதுக்கு ஒரு அபிடவிட் தாக்கல் பண்ணிருக்கு. அந்த அபிடவிட்ல என்னென்ன சொல்லப்பட்டிருக்கு அதை மட்டும் தான் நம்மளால படிக்க முடியுதே ஒழிய ஒரு 350 பக்கத்துக்கு மேற்பட்ட ஒரு ரிப்போர்ட்டை வந்து பொது வெளியில இல்லை. பொது வெளியில இருந்தா அதை நம்ம வாசிச்சுட்டு அதுல என்ன சொல்லியிருக்காங்க, அதுல என்ன நம்ம கவுண்டர் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம யோசிக்கலாம். இந்த மாநாட்டின் விளைவாக அந்த அறிக்கையை வந்து பொது வெளியில வைக்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். அதே போல இந்த உள்ஒதுக்கீட்டுல அரசு ஊழியர்கள் ABCD கேட்டகரியை மட்டும் வச்சு என்ன காரணங்களால அதை அவங்க அப்படி செஞ்சாங்க அப்படின்னு ஒரு தெளிவான இதே வந்து அரசு இல்லை. உதாரணத்துக்கு இந்த ரூஸ்டர் பொசிஷன் 200 பாயிண்ட் ரூஸ்டர் பொசிஷன்ல நம்ம பல பறையர் மக்களுக்கும் தேவேந்திர குல வேளாளர்களுக்கும் ஒரு பெரிய பாதிப்பு ஏற்படுது. ஏன்னா இந்த ரோஸ்டர் பாயிண்ட்ல எஸ்சிஏ வந்து முன்னாடி இருக்கிறதுனால, அதாவது நம்ம ஃபர்ஸ்ட் ஜெனரல் அப்புறம் வந்து எஸ்சிஏ இருக்காங்க. எஸ்சிஏ ரோஸ்டர் பாயிண்ட்ல முன்னாடி இருக்கிறதுனால சென்சிட்டிவ் போஸ்ட், அதாவது பதவி கம்மியா இருக்கும்ல, அதுல கொஞ்சம் ஹை எண்ட் போஸ்ட், அது எதுலையுமே வந்து பல்லர்களோ இல்ல ஆதிதிராவிட பறையர்களோ உள்ள போக முடியல. அது எல்லா வேகன்சியும் அருந்ததி மக்களுக்கே போகுது. உதாரணத்துக்கு இந்த வருஷம் 2024ல முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்ல உள்ள இன்ஜினியர்ஸ் வேகன்சி 141 வேகன்சி கால் பண்ணியிருக்காங்க 2024 பிப்ரவரி. அதில் நீங்கள் ரிசர்வேஷன் பர்சன்டேஜ் எடுத்து பார்த்தீங்கன்னா மோர் தென் 70% வந்து எஸ்சிஏவே இருக்கு. ஏன்னா ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் தனித்தனியாக அந்த 146 பிரிக்கிறதுனால ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் 4 5 வேகன்சி தான் வருது. அதில் ஃபர்ஸ்ட் ரெண்டாவது பாயிண்ட் வந்து அருந்ததிகளே போயிடறாங்க. அதனால என்னோட தாழ்மையான வேண்டுகோள், இந்த மாநாட்டின் வழியா இந்த ஜனார்தன் ரிப்போர்ட் அறிக்கையை வந்து வெளிப்படையா மக்கள் வைக்கணும். அதை நம்ம என்ன பண்ணணும் என்னன்னு அதை வச்சு பேஸ் பண்ணணும். இன்னொன்று, இந்த ரோஸ்டர் பாயிண்ட்ல மாடிஃபிகேஷன் கொண்டு வரணும் ரெண்டாவது. மூணாவது என்னன்னா, இந்த அந்த அடிப்படை இருக்குல்ல, ஏபிசின்னு பிரிச்சிருக்காங்க, பள்ளர் பறையர். இப்போ நீங்க 3% நீங்க தனியா கொடுத்துட்டீங்கன்னா டோட்டல்லா 3% வருதான்னு பார்த்துட்டு அதை மட்டும் செய்யணும். ஆனா இப்ப 3% கொடுத்தாலும் ஆக்சுவலா இம்ப்ளிமெண்டேஷன்ல மோர் தென் 10% இருக்கு in case of sensitive post. அந்த விஷயத்தை வந்து கவர்மெண்ட் களையணும். மேலும் நாம வந்து 2009ல இருந்து 2024ல இருக்கோம். இவ்வளோ தூரமா வந்த எவ்வளவு பேர் அருந்ததி இனத்தில் வந்திருக்காங்க, எவ்வளவு பேர் பறையர் பின்னாடி இருக்காங்க அப்படின்னு நம்ம ஒரு ஆர்டிஐ அந்த மாதிரி அப்ளிகேஷன் எடுத்துட்டு நம்ம அது மூலியமா ஃபைட் பண்ணணும்னு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த வாய்ப்பை வழங்கியதற்கு நன்றி.